எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி என்பர்களே, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரத்தில் 1 முதல் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள். இந்த நட்சத்திர மண்டலங்களை கொண்ட ராசி மண்டலம் தான் மகரம். மலரை விட மெல்லிய இதயம் கொண்ட மகர ராசி என்பர்களே, உங்களை பலர் தொடர்ந்து சோதித்ததனால் சில நேரங்களில் மனம் என்பது தள்ளாடி தடுமாறி பல தடுமாற்றங்களை கொடுத்த கிரக நிலைகள் இருந்திருக்கும். இவற்றிலெல்லாம் அவ்வப்போது இருந்த கிரக நிலைகள் சுக்கிரன், புதன் இவையெல்லாம் இணைந்து பிரிந்து தந்த நிலைகளிலே சிறப்புகளை பெற்று எப்படியோ ஒரு விஷயம் சமாளித்து வந்துவிட்டோம் என்று இருக்கக்கூடிய நிலையில 2024 இனிய நல் புத்தாண்டாக பூக்கிறது. புத்தாண்டு ஒவ்வொரு வருடமும் பூக்கும் போதும், ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு வரும்போதும் அஷ்டமாதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசியில இருப்பார். அதாவது ஜனவரி துவங்கி ஒரு 10-15 நாட்கள் ஆரம்பிக்கும் போதே அஷ்டமாதிபதி நிச்சயம் உங்களுடைய மகர ராசிக்கு வருவார். ஆகையினால் அஷ்டமாதிபதி மகர ராசியுள் ஜனவரி 15 நாட்கள், பிப்ரவரியிலே ஒரு 15 நாட்கள் இருப்பார். அப்படி அஷ்டமாதிபதி செய்யக்கூடிய அற்புதங்கள், அதனோடு புதன் இணைந்து தரக்கூடிய புத ஆதித்ய யோகம் என்பது இருக்கும். இந்த நிலைகளிலே அரசு சார்ந்த விஷயங்களை நீங்கள் நினைத்தது போல் நடக்க சற்று சாதுரியமாக வளைந்து நெளிந்து வேலைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் கூட உங்களுடைய சுபாவம் என்பது எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதற்கான ஒரு அமைப்பை தந்துவிடும். கடந்த காலத்தில் சில நிலைகளிலே மனக்குழப்பம் என்பதைத்தான் பைத்தியம் என்று சொல்வார்கள். ஆகையினால் சில நேரங்களிலே இப்படி செய்தால் மாறிவிடும், அப்படி செய்தால் மாறிவிடும் என்ற அந்த பைத்திய நிலை கூட வந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எதை எப்படி யோசித்தாலும் ஒரு முடிவே வராத நிலை என்பது இருந்திருக்கும். குறிப்பாக திருவோண நட்சத்திரத்துக்காரர்கள் மகர ராசியிலே இருக்கும் பட்சத்திலே சற்று கூடுதல் சோதனைகள் இருந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது தொடர்ந்து இருந்திருக்கும். அவிட்டம் வீரத்தோடு சில சமயத்திலே வீரத்தோடு ஒரு பயத்தை காட்டியே வெற்றியை தன் வசமாக்கிக் கொள்வதற்கு பல வாய்ப்புகளை பெற்றிருக்கும். நிச்சயமாக அந்த வாய்ப்புகளிலே வெற்றியையும் அடைந்திருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பார்கள். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இப்போது உங்களுக்கு அஷ்டமாதிபதி கஷ்டம் தரப்போவதில்லை. ஆரம்ப நாட்களிலேயே இந்த உத்திராட நட்சத்திரத்திற்குள் தான் இருப்பார். ஜனவரி மாத துவக்கம் முதலேயே சூரிய பகவான் உத்திராடத்தை நெருங்கி அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே மகர ராசியிலே இருப்பார். அப்போது ஒரு சொந்த நட்சத்திரத்திலே சிக்கலை தரக்கூடிய ஒரு நிலையை நிச்சயம் தரப்போவதில்லை. யார் எப்படி சொன்னாலும் ஆக்கப்பூர்வமான செயல்களிலே உங்களுடைய நிலைகளை நீங்கள் நினைத்து செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை தருவார். மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். இந்த 3 மாதத்திலும் தொடர்ந்து மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே அனுகூலங்களை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சனி பகவான் தரக்கூடிய ராஜயோகம் என்று இந்த 3 மாதங்களிலே இந்த சனி பகவானை பற்றி மட்டுமே நான் பேசுகின்றேன். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய அமைப்பு சனி பகவானோடு இணைந்து பிரிந்து இருக்கும். பிப்ரவரி மார்ச் இந்த மாசி மாசம் அந்த காலகட்டத்தில் சனி பகவானோடு சூரியனும் இணைந்து செயல்படக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். இந்த சனி பகவான் சூரியன் இணையும் போது இரண்டும் எதிர் எதிர் நிலைகளிலே இருக்கும். ஒன்று வேகமாக பயணிக்கும், ஒன்று மெதுவாக பயணிக்கும். இப்போது இதன் காரணமாக மனச்சிக்கல் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை வேகமாக செய்ய வேண்டும் என்ற நிலை என்பது இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் மெதுவாக செய்யலாம் என்ற தன்மையை பெற்றிருப்பீர்கள். அது மட்டுமல்ல, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மெது மெதுவாக உங்களுக்கு பல தன லாபங்களை கட்டமைக்கக்கூடிய காலமாக இது இருக்கிறது. மிக அருமையான காலகட்டத்தில் இந்த 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்களிலுமே நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை வேகப்படுத்தி செய்ய வேண்டும் என்றால், அதில் லாபம் வேண்டும், அதில் அனுகூலம் வேண்டும் என்றால் ஒரு நல்ல ஆலோசனை என்பது வேண்டும். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஒரு திருமணமாக இருந்தாலும் கூட நீங்கள் மற்றவர்களுடைய பேச்சை சற்று காது கொடுத்து கேட்டு செய்ய வேண்டும் என்ற நிலை என்பது இருக்கும். அப்படி கேட்க மாட்டேன், நீங்கள் நினைத்ததுதான் சரி என்ற போக்கிலே செயல்படும் போது சில பின்னடைவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சொன்னதுதான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீர்கள், மனோபாவத்தில் இருக்கிறீர்கள். எப்போதுமே நான் முதல் மதிப்பெண் தான் எடுப்பேன், என்னுடைய பதில்தான் சரி என்று நினைத்திருந்தீர்கள் என்றால் அதை சற்று திருத்தி கொண்டு ஒரு ஆசிரியரினுடைய உதவியோடு அதை செய்ய பாருங்கள். இந்த 3 மாதமும் மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய பயணத்திலே மனம் என்பது வேகப்படுத்தும், உங்களுடைய உடலும் அதற்கேற்றாற்போல் வேகத்தை தரும். இந்த வேகம்தான் சில நேரங்களில் தடுமாற்றத்தை தந்து தடுக்கி விழ வைத்து காலிலே அடிபட வைத்துவிடும். அது உடல் உபாதையாக என்றாலும் கூட காலில் அடிபட்டுவிடும். இல்லை என்றால் ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலையை செய்கிறீர்கள் என்றால் அந்த வேலையினுடைய அடித்தளத்திலே சிறிய குழப்பமோ அடியோ ஏற்பட்டால் அந்த வேலை பாதிக்கும். ஆகையினாலே உங்களை தாங்கி செல்வதற்கு ஒரு வாகனம் இருக்கிறது என்பதை போல உங்களை தாங்கி செல்ல 11ஆம் இடத்திலே சனி பகவான் பார்வையின் மூலமாக தரக்கூடிய அற்புத பலன்களை நீங்கள் பெற்று அனுபவிக்க வேண்டும். அதேபோல் சூரியன் இந்த பிப்ரவரி மார்ச் இந்த காலகட்டத்தில் சூரியன் சம சப்தமமாக அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கக்கூடிய காலம் ஏற்படும். ஆகையினாலே இந்த மார்ச் மாதம் அல்லது ஆங்கிலத்திலே விட தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் மாசி மாதங்களிலே உங்களுக்கு ஏதேனும் ஒரு உடல்நல பிரச்சனை இருந்தால் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அருமையாக தென்படும். அதேபோல் ஏதேனும் மறைபொருள் இருக்கிறது, ஏதேனும் உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்திலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் இருக்கிறது என்றால் அவற்றிலிருந்து ஒரு லாபம் பிறக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக ஏற்படும். இந்த 3 மாதங்களும் சனி பகவான் சதயச்சனியாகவே உலவுகிறார். சதயச்சனியாக இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர் உங்களுக்கு பேச்சிலே மிகப்பெரிய ஒரு தீவிரத்தை தருவார். அந்த தீவிரம் இருக்கும்போது இந்த பிப்ரவரி மாதம் இருக்கிறது அல்லவா, பிப்ரவரி மார்ச் அல்லது மார்ச்சிலிருந்து கடந்து ஏப்ரல் வரை கூட சொல்லலாம். சூரியனோடு சனி பகவான் இணைந்து அருகருகே இருந்து செயல்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியன் தரக்கூடிய அந்த சக்திகள் மிகப்பெரியதாய் இருக்கும். சூரியனுடைய ஆற்றல் மிகப்பெரியதாய் இருக்கும். அப்படி என்றால் என்ன, அந்த ஒளிச்ச வெளியிலே நீங்கள் நிறைய விஷயங்களை நல்லதாக உங்களுக்கு சாதித்துக் கொள்ள முடியும். அதே தான் முதலிலேயே சொன்னேன், பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு காலம் கடத்தக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இருண்டு கிடக்கக்கூடிய தன வருவாய் ஸ்தானங்களிலே ஒரு வெளிச்சம் என்பது ஏற்படும். நீங்கள் இதற்கு முன்பு செய்த பேச்சு, அதாவது ஏதேனும் ஒரு விஷயத்திலே ஒரு எழுதி கொடுத்ததோ பேசியதோ அதிலே தவறுகள் இருந்தால் அது இப்போது தெரிய வரும், அதை மாற்றிக்கொள்ளலாம். அதில் நன்மைகள் இருந்து அந்த நன்மைகள் வரவில்லை என்றாலும் கூட இந்த 3 மாத காலத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். குறிப்பாக வம்பு வழக்கு என்பது இருக்கிறது என்றால் அதிலே எளிதாக அனாவசியமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. 11ஆம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை, இந்த பலம் இருக்கிறது அல்லவா, அந்த பலத்திலே ஒரு வீரம் என்பது இருக்கும். அந்த வீரம் என்பது எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தந்துவிடும். பெரியோர்கள் உங்களோடு துணை இருக்க வேண்டும். அந்த பெரியவர்கள் வயதில் பெரியவர் என்று அல்ல. ஒரு நோய் என்றால் நல்ல ஒரு மருத்துவரை நாடி நீங்கள் குணம் பெறலாம். ஒரு வழக்கு என்றால் நல்ல ஒரு வழக்கறிஞரை நாடி குணம் பெறலாம். சில நேரங்களிலே வழக்கறிஞர்களை மாற்றக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதேபோல் எந்த ஒரு விஷயம், ஒரு கட்டுமான துறையில இருக்கிறீர்கள் என்றால் அதில் நல்ல ஒரு ஆர்கிடெக்டினுடைய ஒரு பேச்சை கேட்டு மிகப்பெரிய அளவிலே வளம் பெறக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்தில் இருக்கிறீர்கள், ஏதேனும் பங்கு சந்தையிலே பணம் போட்டு அது வருமா வராதா என்று சங்கடத்தில் இருக்கிறது என்றால் இப்போது அந்த நிலைகளிலே நல்ல ஒரு யோசனை என்பது நல்ல ஆலோசகர்களின் மூலமாக கிடைத்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய பயணம் இருக்கும். கடனிலே தவித்து கஷ்டப்படக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்திலே ஆலோசனை, குறிப்பாக நல்ல ஒரு ஆலோசனை என்பது மிகப்பெரிய அளவிற்கு உயரத்தை தரும்.
ஏதேனும் வழக்கு காவல்துறை என்று இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு காவல்துறையினரே ஏதேனும் ஒரு வகையில் உதவி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விமோசனத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, ராகு பகவான் வேறு சனியோடு இணையக்கூடிய ஒரு அமைப்பிலே சனி பகவானும் ராகுவும் ஒன்றோடு ஒன்று நெருங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த 2024 அந்த தன லாபம் என்பது, பேச்சினுடைய வீரம் என்பது, குடும்பத்திலே இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனை என்பதும் நிவர்த்தியாகி தன லாபம் அதிகரிக்கும், பேச்சு திறமை அதிகரிக்கும். பேச்சாளர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு லட்சம் தருகிறேன் என்று பணத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம் நிகழும். எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய தீவிரம் என்பது இந்த 3 மாதத்திலும் இருக்கும். இந்த 3 மாதத்திலும் சனி பகவான் சதயச்சனியாகவே இருக்கிறார். ராகுவுடைய சாரத்தை பெறக்கூடிய சனி பகவான் அதே நேரத்திலே அங்கு சூரியனும் வரும்போது உங்களுக்கு வரக்கூடிய அசுர பலம் என்பது ஒன்று இருக்கும். அதாவது அடுத்தவர்களுக்கு கெடுதல் கூட செய்துவிடக்கூடிய ஒரு பலம் என்பது இருக்கும். ஆகையினால் அதை வைத்து கெடுதல் செய்ய தேவையில்லை. ஒரு பயம் காட்டி, பாம்பின் பயம் என்ன, அதனுடைய விஷம், விஷம் இல்லை என்றால் அந்த பாம்பை கறி செய்து சமைத்து தின்று விடுவான். ஆகையினாலே அப்படிப்பட்ட ராகுவினுடைய சாரத்திலே சனி பகவான் இருக்கும்போது அங்கு சூரியன் பயணிக்கிறார். இப்போது இவையெல்லாம் நிகழக்கூடியது எப்படி ஒரு பலனை தரும் என்றால், கிரகணகால பயம் போன்ற ஒரு பயத்தை அடுத்தவர்களுக்கு உங்கள் மீது தர வேண்டும். அப்படி உங்களுடைய செயலும் ஆற்றலும் விவேகமும் பளிச்சிட வேண்டும். உங்களுடைய பார்ட்னர்கள் வழியிலே, உங்களுடைய வாழ்க்கை துணை வழியிலே ஏதேனும் சங்கடங்கள் இருந்தால் அவையெல்லாம் தீதரு நீங்கி இனிமை பயக்கக்கூடிய அமைப்பை தரும். காதல் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை தரும். இருந்தாலும் காதலுக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல காதல் நிலைத்திருக்கும், கெட்ட காதல் கைவிட்டு தானாக ஓடும். அதாவது கள்ளக்காதல் எல்லாம் கழண்டு சென்று விடும். ஏதேனும் பணம் பறிக்கும் நிலையிலே இருக்கக்கூடிய விஷயங்கள், அது காதலாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், இவையெல்லாம் உங்களை விட்டு தானாக ஓடக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 3 மாதமும் தொடர்ந்து வரக்கூடிய 2024 தரும். ஆகையினாலே இது 2024 இனிய நல் புத்தாண்டாக பூக்கிறது. முட்டி வலி இது போன்ற விஷயங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வப்போது தலைவலி வந்து நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உடல்நல கோளாறுகள், வயிறு சார்ந்த நிலைகளிலே இருக்கக்கூடிய குடல் அல்லது கிட்னி போன்ற விஷயங்கள், அதாவது மல ஜலத்தை உருவாக்கக்கூடிய இந்த உறுப்புகளிலே ஏதேனும் பிரச்சனை தென்பட்டால் உடனடியாக சீர் செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். அதில் ஏதேனும் பிரச்சனையை நீங்கள் முற்றவிட்டால் அது சில நேரங்களிலே சிறிய அறுவை சிகிச்சை வரை கூட கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே அதில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் இருப்பிடத்தை சற்று கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். வெளியூர் வெளிநாடுகளிலே இருக்கிறீர்கள் என்றால் நில நடுக்கத்தால் பாதிக்கக்கூடிய இடங்களிலோ அல்லது எளிதாக நீர்நிலைகள் ஆக்கிரமித்து விடக்கூடிய அமைப்பு, மழை பெய்தாலே வெள்ளம் வந்து விடக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய வீடுகளிலோ அல்லது கடலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இடமாக இருந்தால் பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டிய இந்த 3 மாத காலகட்டமாக இருக்கும். இல்லை என்றால் இயற்கை சீற்றத்தின் மூலமாக பாதிக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்கும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால், அல்லது குதிரை போன்ற வாகனங்கள் கூட வைத்திருக்கலாம். குதிரை ஏற்றம் செய்கிறீர்கள் என்றால் அதில் மிக கவனம் தேவை. குதிரை எப்போதாவது உங்களை பழிவாங்க நினைத்தால் அது இப்போது பழிவாங்கும், தூக்கி எறிந்துவிடும். அதை தட்டி கொடுத்து அதற்கு தேவையானதை கொடுக்காமல் இருந்தால் அதை உங்களை சிக்கல்படுத்த அது நினைக்கும். வாகனங்கள் வைத்திருந்தால் சட்ட ரீதியாக அதை சரியான முறையில் பராமரித்து வைக்கவில்லை என்றால் சிக்கல் தரும். சனி பகவானுக்கான பிரீதியான மந்திரங்களை சொல்வது, சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பை தரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.